உண்மையில் இந்த தென்னை பயிர் மட்டுமே உங்களுக்கு 3 தலைமுறையான வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய ஒரு பயிராக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 70 தொடக்கம் 80 வருட பயனை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மற்றும் மக்களின் வாழ்வியலோடு இணைந்த ஒரு பயிராக காணப்படுவதோடு தென்னை மரத்தினுடைய முழுமையான பயனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வெறுமனே தேங்காய் மட்டுமல்ல, அதனுடைய இலைகள், மரம், தண்டு, தென்னை ஓலை, இது சம்பந்தமான அனைத்து விதமான உற்பத்திகளையும் நீங்கள் பெற்று அதனுடைய வருமானத்தை வந்து ஈட்டிக்கொள்ள முடியும். தொடர்ந்து எங்களுடைய இந்த திட்டத்தினுடைய நோக்கம் 2030ஆம் ஆண்டளவிலே 450 மில்லியன் ஏற்றுமதி செய்வதாகவும், அதனுடைய ஏற்றுமதி வருமானம் கிட்டத்தட்ட 1 பில்லியன் ரூபாயை பெற்றுக்கொள்வதுமாகவே காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் தென்னை முக்கோண வலயம் சம்பந்தமாக பார்ப்போமானால் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள் இதுக்குள் உள்ளடக்கப்படுகின்றது. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம். அந்த வகையில் வவுனியா, மன்னார், வவுனியா பிரதேச சபையினூடாகவும், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தினூடாகவும் இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வவுனியா பிராந்திய காரியாலயம் தென்னை அபிவிருத்தி உத்தியோகத்தர் பிரிவு 6 பிரிவுகளை கொண்டுள்ளது. மன்னார் மாவட்டம் தென்னை அபிவிருத்தி உத்தியோகத்தர் பிரிவு 5 பிரிவுகளை கொண்டுள்ளது. தொடர்ந்து இதுவரை மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 3214 ஏக்கருக்கு மேலாக இந்த காய்க்கும் தருவாயில் தென்னை மரங்கள் காணப்படுவதோடு கிட்டத்தட்ட 1,75,000 மரங்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய நிலையில் தயார் நிலையில் இருக்கின்றது. தொடர்ந்து 2025, 2026, 2027 இந்த 3 வருட இலக்குகளாக வவுனியா மாவட்டத்திலே 4250 ஏக்கர் பயிர்ச்செய்கை செய்வதற்காகவும், மன்னார் மாவட்டத்திலே 3650 ஏக்கர் பயிர்ச்செய்கை செய்வதற்காகவும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். தொடர்ந்து வடக்கு மாகாணத்திலே நான் குறிப்பிட்ட 5 மாவட்டங்கள் உள்ளடங்களாக 2025ஆம் ஆண்டளவிலே 16,000 ஏக்கர் நாங்கள் பயிர்ச்செய்கை செய்வதற்காக தயார் நிலையில் இருக்கின்றோம். எங்களுடைய 3 வருட இலக்காக, அதாவது 2025, 26, 27 இந்த 3 வருட இலக்காக கிட்டத்தட்ட 40,000 தென்னை மரங்களை, மன்னிக்கவும், 40,000 ஏக்கர் நடுகை செய்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த தென்னை முக்கோண வலயத்தினூடாக வருகின்ற செயற்திட்டத்தில் 2 செயற்திட்டங்கள் ஊடாக நாங்கள் தென்னம் பிள்ளைகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதில் ஒன்று NPS திட்டம், அதாவது புது நடுகை திட்டம். இதில் உங்களுடைய காணியினுடைய அளவு கால் ஏக்கரில் இருந்து 50 ஏக்கர் வரை நாங்கள் நடுகையை பெற்றுக்கொள்ள முடியும் ஒருவருக்கு. இதில் கிட்டத்தட்ட மன்னார் மாவட்டத்துக்கு 1 லட்சம் கன்றுகள் விநியோகம் செய்வதற்காக நாங்கள் தயார் நிலையில் இருப்பதோடு, போக்குவரத்து, இது இரண்டும் நாங்கள் உங்களுக்கு இலவசமாக தருவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றோம். உண்மையில் இது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. மேலும் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் பெறுமதியான நீர்ப்பாசனம் செய்வதற்குரிய பெறுமதி உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எனவே உண்மையில் இந்த அமைச்சின் ஊடாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. மேலும் வீட்டு திட்டம், அதாவது ஹோம் கார்டன் ப்ராஜெக்டின் ஊடாக, வீட்டு திட்ட செயற்திட்டத்தின் ஊடாக ஒரு கன்றிலிருந்து 15 கன்றுகள் வரை ஒருவர் பெற்றுக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட 70,000 கன்றுகள் வழங்குவதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பது பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சினால் வழங்கப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக அமைந்து நிற்கின்றது.
விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு காலம் தாழ்த்தாது அவர்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். நாங்கள் சம்பளம் பெறுவது அந்த பொதுமக்களுடைய வரியில். எனவே அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கால தாமதமின்றி சரியான முறையிலே நிறைவேற்றுவது ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரிடம் தலையாய கடமை. ஏனென்றால் கடந்த காலங்களிலே தெரியும், சாதாரணமாக ஒரு விவசாயோ ஒரு சாதாரண மட்டத்திலிருந்து வருகின்ற பொழுது அரசு சேவையினை பெற்றுக்கொள்வது மிக மிக கடினம். ஆனால் ஒரு தனவந்தர், பெரிய அரசியல் செல்வாக்குடையோர் பின்கதவால் வந்து மிக இலகுவாக செய்யக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து மக்களையும் சமனாக கருதி கொண்டு அரச சேவையை எல்லா மக்களுக்கும் சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் கட்டளையிட்டிருக்கிறோம். எனவே பொதுமக்கள் விசேஷமாக உங்களுக்கு முறையிட்டு அநீதிகள் ஏற்படும் பட்சத்திலே நேரடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதை தொடர்பாக நாங்கள் தேடி அறிவோம். எனவே வளமான நாடு, அழகான வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி செயல்படும் என்று கூறிக்கொண்டு, விசேஷமாக வடமாகாணத்தில் இருக்கிற அந்த பனை உற்பத்தியை நாங்கள் விருத்தி செய்வதற்கும் பல்வேறுபட்ட வருவாயை ஈட்டிக் கொள்வதற்குமாக நாங்கள் புதிய செயல் திட்டங்களை நாங்கள் உருவாக்குகின்றோம். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் இட்டுச் செல்வதற்கு நாங்கள் அனைவரும் செயல்படுவோமானால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல நாட்டையும் அழகாக மாற்றுவதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
මම හිතන්නේ මේ අවුරුද්ද සඳහා මේ අයවැයෙනුත් විශාල මුදලක් වෙන් කරේ උතුරු පළාතේ සංවර්ධනයට.
குறிப்பாக வடமாகாணத்துடைய அபிவிருத்திக்காக பாரிய அளவு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
ඒ වගේම ඉදිරියේදී මේ වසර තුලදී විශේෂයෙන් ගත්තම පොල් ත්‍රිකෝණය කේන්ද්‍ර කරගෙන මේ දිස්ත්‍රික්ක පහට අදාළව ඉදිරියේදී පොල් සිටවීම, නිෂ්පාදනය සහ අපේ ජාතික අවශ්‍යතාවයේ පොල් වලින් වැඩි ප්‍රමාණයක් මේ ප්‍රදේශයේ හදන්න රජයේ සූදානමක් තියෙනවා.
குறிப்பாக 5 மாவட்டங்களிலையும் தெங்கு அபிவிருத்தியை, தெங்கு பயிர்ச்செய்கை அதனுடைய அபிவிருத்தியை முடுக்கி விடுவதற்கான சகல ஏற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சொன்னால் அதுக்குரிய ஏற்பாடுகள் என்ன என்பதை இது வரைக்கும் சொல்ல இல்லை. அதே ஒருக்கா சொன்னால் நாங்கள் அடுத்த கட்டமாக அதுக்கு என்னென்ன செய்யணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்களும் அதுக்கேற்ற உருவாக்கி
ඇත්තටම පොල් වගා කිරීම.
My humble request to government agent and DS and honorable members to take up this issue in the DCC meeting. I am very happy to be here and all the higher level officers are here. Kindly see that white fly here. Earlier in Mullaitivu and Kilinochchi district, they are using rocket sprayer and spraying all the tall plants, and they have been controlling, I think, 20% of the white fly. So my humble request is they were controlling the white fly. And another thing is mites. Mites have been spread all over the Sri Lanka, I think 10 years back. That also affected the coconut production. Second request is there is no fertilizer in all the APCs in Mannar. So you have to give adult palm mixture, young palm mixture at the correct time. Honorable person was telling. Here in 365 days, we have 30 years average rainfall, only 32 days heavy rains. That Mannar Island, the rain starts in November 15 and goes up to January. In other area, October 15 to go up to January. So kindly, my humble request, kindly see that the adult palm mixture and young palm mixture come to the APC so that they can get it. Thank you very much.
ஒரு முறை ரவி பாலம்பிட்டி, வேலாயுதம் நானாட்டான், சாகுல் ஹமீத் பெரியமடு, ஜெகன் பாலம்பிட்டி, வசீகரன் மன்னார், நிர்மலா சவரிகுளம் மன்னார், செல்வராஜ் மன்னார். மன்னார், முகமது ஹுசைன் மடு மன்னார் அவர்களை நாங்கள் அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். மீண்டும் ஒரு முறை SR Musharraf, மணிகோம் மர்சு.
விசேடமாக இன்றைய தினம் நாங்கள் இந்த மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்தது பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்னா உட்பட எங்களுடைய அமைச்சருடைய அதிகாரிகள், அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினம் விசேடமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். விசேடமாக வடமாகாணத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த தென்னை முக்கோண வலயம் தொடர்பாகவும் எதிர்வரும் காலங்களிலே இந்த தென்னை உற்பத்தியை எவ்வாறு நாங்கள் அதிகரிக்கலாம், இதற்கான என்ன வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கலாம் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைய கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. விசேடமாக இந்த புதிய தென்னை முக்கோண வலயத்தின் ஊடாக வடக்கில் உள்ள விவசாயிகளுக்கு பல்வேறுபட்ட மானியங்களை வழங்கி ஊக்குவிப்புகளை வழங்கி அதே போன்று உரங்களை வழங்கி இங்கு தென்னை உற்பத்தியை அதிகரிப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வடமாகாணமானது விசேடமாக கடந்த 30 வருடங்களாய் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பொருளாதாரம் நிர்மூலமாக்கப்பட்ட ஒரு மாகாணம். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏனைய அரசு போலன்று விசேடமாக வடமாகாண மக்கள் மீது கரிசனையும் கருணையும் கொண்ட ஒரு அரசாங்கம். அந்த அடிப்படையில தான் கடந்த தேர்தலிலே வடமாகாண மக்கள் அதிகளவான ஆதரவினை எமக்கு வழங்கியிருந்தார்கள். அதன் பயனால் தான் கடந்த ஆட்சியாளர்கள் வரவு செலவு திட்டத்திலே ஏனைய மாகாணங்களுக்கு அதிகளவான நிதியை ஒதுக்கின்ற பொழுது வடமாகாணத்துக்கு குறைந்த நிதியை தான் ஒதுக்குவார்கள். அதாவது கூறப்போனால் ஏனைய மாகாணங்களுக்கு அவர்கள் அள்ளி கொடுக்கின்ற பொழுது கிள்ளியே தான் வடமாகாண அபிவிருத்தியை மேற்கொண்டார்கள். ஆனால் தேசிய மக்கள் அரசாங்கம் 2025ஆம் ஆண்டு வாரி வழங்கியிருக்கிறது. எல்லா திட்டங்களுக்கும், விசேஷமாக வடமாகாண எல்லா திட்டங்களுக்கும் அதிகமான நிதியை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். எனவே எதிர்வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று, அதாவது உலக தென்னை தினத்தன்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வடமாகாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். எனவே அது தொடர்பாகவும் நாங்கள் இன்று ஆராய்வுகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். எனவே நிச்சயமாக வடமாகாண மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் விவசாயத்தை உயர்த்துவதற்காகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயம் செயல்பட்டு இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நிச்சயம் நாங்கள் செயல்படும் என்று கூறிக்கொள்கிறோம்.
අපි විශේෂයෙන්ම උතුරු පළාතේ ඉදිරි වැවිලි හා ප්‍රජා යටතේ පහසුකම් අමාත්‍යාංශය හැටියට අපේ ඉදිරි සැලසුම් සම්බන්ධයෙන් ප්‍රගතිය සමාලෝචනය කරන්නත් ඉදිරි වැඩ ටික සැලසුම් කරන්නත් අරමුණෙන් අමාත්‍යවරයා හැටියට මමත්, ඒ වගේම නියෝජ්‍ය ඇමතිතුමා, ඒ වගේම මේ දිස්ත්‍රික්කය සම්බන්ධීකරණය කරන සම්බන්ධීකරණ කමිටු සභාපති නියෝජ්‍ය අමාත්‍ය උපාලි සමරසිංහ මන්ත්‍රීතුමා ඇමතිතුමා ඇතුළු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු ඇතුළු අපේ නිලධාරි කණ්ඩායම් අපි අද මන්නාරම් දිස්ත්‍රික්කයට උදෑසනම ආවා. විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටේ උතුරු පොල් ත්‍රිකෝණය කියලා අලුත් පොල් ත්‍රිකෝණයක් ආරම්භ කරලා තියෙනවා. ඒ පොල් ත්‍රිකෝණය අපේ අමාත්‍යාංශ මේ අවුරුද්දේ බලාපොරොත්තු වෙනවා අක්කර 16,000ක නව පොල් වගාවක් කරන්න. ඒකට තෝරගත්ත විශේෂ දිස්ත්‍රික්කයක් තමයි මන්නාරම් දිස්ත්‍රික්කය. ඒ හින්දා අපි අද මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ සියලුම ප්‍රධාන රාජ්‍ය නිලධාරීන්, ඒ වගේම පොල් වගාකරුවන්, පොල් කර්මාන්තකරුවන් මේ වෙලාවේ අදහස් හුවමාරු කරගන්න ලැබුවා. විශේෂයෙන්ම ලබන සැප්තැම්බර් 2 වෙනිදා කියන්නේ ලෝක ජාත්‍යන්තර පොල් දිනය. ඒ පොල් දිනය නිමිති කරගෙන ජනාධිපති අපේ අනුර කුමාර දිසානායක සහෝදරයා උතුරට එන්න නියමිතයි. එදාට අපි සංකේතාත්මකව මේ උතුරු පොල් ත්‍රිකෝණයේ අක්කර 16,000ක වගා කටයුතු ආරම්භ කරන්න සහ කර්මාන්තකරුවන්ට අදාළ ආධාර උපකාර ලබා දෙන එක සැලසුම් කරලා තියෙනවා. ඒකේ සූදානම් කිරීමේ කටයුත්තක් හැටියටත් අපි අද මේ දවස යොදා ගන්න ලැබුවා. විශේෂයෙන්ම මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස පහක් පුරාවට අපි අක්කර 2000කට ආසන්න ප්‍රමාණයක් මේ අවුරුද්දේ නව පොල් වගාවට යොදව ගන්න සූදානම් වෙනවා. ඒ වගේම පොල් ආශ්‍රිත කර්මාන්ත කීපයක් ආරම්භ කරගන්න අදාළ සාකච්ඡාවන් අපි මේ මොහොතේ කරගනු ලැබුවා. ඒ හින්දා අපි බලාපොරොත්තු වෙනවා මේ පොල් වගාවට මේ ප්‍රදේශවල ජනතාව එකතු කරගෙන විශේෂයෙන්ම පහුගිය කාලේ සංවර්ධනයේ සිහිනයක් වෙලා තිබුණු යුද ගිනි ඇවිලිච්ච මේ ප්‍රදේශයට ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයා ඇතුළු අපේ ආණ්ඩුවේ විශේෂ අවධානයක් යොමු වෙලා තියෙනවා මේ ජනතාවගේ දිළිඳු බවෙන් තුරන් කර ගැනීම සඳහා නව රැකියා උත්පාදනය කර ගැනීම සඳහා සංවර්ධිත ප්‍රදේශයක් බවට මේවා පත් කර ගැනීම සඳහා වෙච්ච වැඩපිළිවෙලක් දියත් කරන්න. ඒ අනුව වැවිලි කටයුතු අමාත්‍යාංශය හැටියට මේ අක්කර 16,000ක පොල් ත්‍රිකෝණයේ වැඩ මේ අවුරුද්දේ නව ආරම්භයක් ගන්නවා වගේම ලබන අවුරුද්දේ තව අලුත් අක්කර 16,000ක් මේ උතුරු ප්‍රදේශයට අපි ගේන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉන් අනතුරුව 2027 තව අක්කර 8,000ක් සම්පූර්ණ කරලා සම්පූර්ණ අක්කර 40,000ක් මේ උතුරු පොල් වගාව අපි දියත් කරන්න සූදානම් කරලා තියෙනවා. මේ හරහා අපි බලාපොරොත්තු වෙනවා ජනතාවගේ ජීවන තත්ත්වය උසස් කරන්න, මේ රටට එන ඩොලර් ආදායම වැඩි කරගන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. ඒ සඳහා අපි ජනතාව සඳහා අදාළ පොල් පැල මේ අක්කර 16,000ටම නොමිලේ ලබා දෙන්න සැලසුම් කරලා තියෙනවා. පොහොර සහනාධාරය දෙන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා. ඒ වගේම සුළු අපි වාරිමාර්ග ක්‍රම ස්ථාපිත කරන්න ඩ්‍රිප් ඉරිගේෂන් වගේ සිස්ටම් මේවට ලබා දීම සඳහා අක්කරයකට 30,000ක ආධාර මේවා වෙනුවෙන් ලබා දෙන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා. මේ විදියට අපි මේ උතුරු පොල් ත්‍රිකෝණය සංවර්ධනය සඳහා සැලසුම් හදලා ඒ ආරම්භක මොහොත හැටියට ලබන සැප්තැම්බර් 2 වෙනිදා ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරගේ මූලිකත්වයෙන් උතුරු පොල් ත්‍රිකෝණය අපි වැඩ වේගවත් කිරීම ආරම්භ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා කියන පණිවිඩය මේ මොහොතේ අපි දෙන්න කැමතියි. අද අපි විශේෂයෙන්ම උතුරු පළාතේ ඉදිරි වැවිලි හා ප්‍රජා යටිතල පහසුකම් අමාත්‍යාංශය හැටියට අපේ ඉදිරි සැලසුම් සම්බන්ධයෙන් ප්‍රගතිය සමාලෝචනය කරන්නත් ඉදිරි වැඩ ටික සැලසුම් කරන්නත් අරමුණෙන් අමාත්‍යවරයා හැටියට මමත්, ඒ වගේම නියෝජ්‍ය ඇමතිතුමා, ඒ වගේම මේ දිස්ත්‍රික්කය සම්බන්ධීකරණය කරන සම්බන්ධීකරණ කමිටු සභාපති නියෝජ්‍ය අමාත්‍ය උපාලි සමරසිංහ මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා ඇතුළු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු ඇතුළු අපේ නිලධාරි කණ්ඩායම් අපි අද මන්නාරම් දිස්ත්‍රික්කයට උදෑසනම ආවා. විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටේ උතුරු පොල් ත්‍රිකෝණය කියලා අලුත් පොල් ත්‍රිකෝණයක් ආරම්භ කරලා තියෙනවා. ඒ පොල් ත්‍රිකෝණය අපේ අමාත්‍යාංශ මේ අවුරුද්දේ බලාපොරොත්තු වෙනවා අක්කර 16,000ක නව පොල් වගාවක් කරන්න. ඒකට තෝරගත්ත විශේෂ දිස්ත්‍රික්කයක් තමයි මන්නාරම් දිස්ත්‍රික්කය. ඒ හින්දා අපි අද මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ සියලුම ප්‍රධාන රාජ්‍ය නිලධාරීන්, ඒ වගේම පොල් වගාකරුවන්, පොල් කර්මාන්තකරුවන් මේ වෙලාවේ අදහස් හුවමාරු කරගනු ලැබුවා. විශේෂයෙන්ම ලබන සැප්තැම්බර් 2 වෙනිදා කියන්නේ ලෝක ජාත්‍යන්තර පොල් දිනය. ඒ පොල් දිනය නිමිති කරගෙන ජනාධිපති අපේ අනුර කුමාර දිසානායක සහෝදරයා උතුරට එන්න නියමිතයි. එදාට අපි සංකේතාත්මකව මේ උතුරු පොල් ත්‍රිකෝණයේ අක්කර 16,000ක වගා කටයුතු ආරම්භ කරන්න සහ කර්මාන්තකරුවන්ට අදාළ ආධාර උපකාර ලබා දෙන එක සැලසුම් කරලා තියෙනවා. ඒකේ සූදානම් කිරීමේ කටයුත්තක් හැටියටත් අපි අද මේ දවස යොදා ගනු ලැබුවා. විශේෂයෙන්ම මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස පහක් පුරාවට අපි අක්කර 2000කට ආසන්න ප්‍රමාණයක් මේ අවුරුද්දේ නව පොල් වගාවට යොදව ගන්න සූදානම් වෙනවා. ඒ වගේම පොල් ආශ්‍රිත කර්මාන්ත කීපයක් ආරම්භ කරගන්න අදාළ සාකච්ඡාවක් අපි මේ මොහොතේ කරගනු ලැබුවා. ඒ හින්දා අපි බලාපොරොත්තු වෙනවා මේ පොල් වගාවට මේ ප්‍රදේශවල ජනතාව එකතු කරගෙන විශේෂයෙන්ම පහුගිය කාලේ සංවර්ධනයේ සිහිනයක් වෙලා තිබුණු යුද ගිනි ඇවිලිච්ච මේ ප්‍රදේශයට ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයා ඇතුළු අපේ ආණ්ඩුවේ විශේෂ අවධානයක් යොමු වෙලා තියෙනවා මේ ජනතාවගේ දිළිඳු බවෙන් තුරන් කර ගැනීම සඳහා නව රැකියා උත්පාදනය කර ගැනීම සඳහා සංවර්ධිත ප්‍රදේශයක් බවට මේවා පත් කර ගැනීම සඳහා වෙච්ච වැඩපිළිවෙලක් දියත් කරන්න. ඒ අනුව වැවිලි කටයුතු අමාත්‍යාංශය හැටියට මේ අක්කර 16,000ක පොල් ත්‍රිකෝණයේ වැඩ මේ අවුරුද්දේ නව ආරම්භයක් ගන්නවා වගේම ලබන අවුරුද්දේ තව අලුත් අක්කර 16,000ක් මේ උතුරු ප්‍රදේශයට අපි ගේන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉන් අනතුරුව 2027 තව අක්කර 8,000ක් සම්පූර්ණ කරලා සම්පූර්ණ අක්කර 40,000ක් මේ උතුරු පොල් වගාව අපි දියත් කරන්න සූදානම් කරලා තියෙනවා. මේ හරහා අපි බලාපොරොත්තු වෙනවා ජනතාවගේ ජීවන තත්ත්වය උසස් කරන්න, මේ රටට එන ඩොලර් ආදායම වැඩි කරගන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. ඒ සඳහා අපි ජනතාව සඳහා අදාළ පොල් පැල මේ අක්කර 16,000ටම නොමිලේ ලබා දෙන්න සැලසුම් කරලා තියෙනවා. පොහොර සහනාධාරය දෙන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා. ඒ වගේම සුළු අපි වාරි මාර්ග ක්‍රම ස්ථාපිත කරන්න ඩ්‍රිප් ඉරිගේෂන් වගේ සිස්ටම් මේවට ලබා දීම සඳහා අක්කරයකට 30,000ක ආධාර මේවා වෙනුවෙන් ලබා දෙන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා. මේ විදියට අපි මේ උතුරු පොල් ත්‍රිකෝණය සංවර්ධනය සඳහා සැලසුම් හදලා ඒ ආරම්භක මොහොත හැටියට ලබන සැප්තැම්බර් 2 වෙනිදා ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරගේ මූලිකත්වයෙන් උතුරු පොල් ත්‍රිකෝණය අපි වැඩ වේගවත් කිරීම ආරම්භ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා කියන පණිවිඩය මේ මොහොතේ අපි දෙන්න කැමතියි.